நாகராஜனும் நாகக்கன்னியும் தவமிருந்த மகிமையினாலே ஆடாத கைலாசம் ஆடுகின்றது, அசைகின்றது.
ஆமா ஆமையா
நகலாத கைலாசம் நகண்டு மெல்ல ஆடுகின்றது.
ஆடுகிறது.
அப்பந்தான் ஏறிட்டு பார்த்தார் இறைவனாகிய பகவான்.
என்ன செய்கிறார்?
நாகராஜன் நாகக்கன்னியின் தவங்களை கண்டார்.
ஆஹா.
கண்டும் காணாதவரை போலவே கடவுள் இருந்தார்.
ஆ இருந்தார்.
ஏன் தெரியுமா?
எதுக்காக?
இந்த சென்மத்திலே இருவேர்களுக்கும் குழந்தை இல்லை என்பது இறைவனுக்கு தெரியும்.
ஆ கடவுளுக்கு தெரியும்.
அப்ப சிவபெருமான் கண்டும் காணாதவரை போல கலை உலகமெல்லாம் அன்னைக்கும் படியளக்க வேணும் என்று பயண வைத்தார்.
ஆமா. ஆ பயணம் வைத்தார்.
பார்வதியும் படியரிசி எடுத்து கொடுத்தார்.
ஆஹா.
படியரிசி எடுத்து கொடுத்து அப்ப பார்வதி நினைக்கா, இந்த ஆண்டவை உலகமெல்லாம் படியளக்க போனா பார்வதி நம்ம ஒத்தையில இருக்கோம்.
சரி. என்ன? ஆமா
இன்னைக்கு இவரோடு சென்று இந்த இறைவனுடைய படியிழப்பை நம்ம பார்த்து விட்டு வரணும்
ஆமா, நம்ம எப்படியாவது போய் பார்த்துட்டு வரணும்
என்ற ஆண்டவனை அழைத்த பார்வதி, சாமி ஆண்டவனே பகவானே, ஆண்டவா பகவான், ஆதிசக்தி வார்த்தைக்கு உங்களோட வடியல உமையவளும் பார்க்கவே, பகவானோட வடியல பார்வதி நாம் பார்க்க வேணும், ஈசனோட படியளப்பை ஈஸ்வரி நாம் பார்க்க வேணும், கடவுளோட படியளப்பை கடவுளோட படியளப்பை நான் கண்ணன் தங்க பார்க்கவே.
என்ன செய்கிறாள்? வானே வானே ஏழு லபையே வேணு தளப்பையா வேணு தளப்பையா வேணு தளப்பையா தளப்பையா வேணு.
ஓ
அழகு கண்ணங்க பார்க்க வேணும்.
தகதை ஆண்டவா பரம்பொருளே, நீங்க உலகமெல்லாம் படியிழக்க போனா பார்வதி நான் ஒத்தையில இருக்கேன், அதனால உங்களுடைய படியிழப்பை இந்த உமையவள் பார்க்கணும்.
ஐயா. ஆ ஒத்தையில இருக்க ஐயா. ஆமா.
ஒத்தையில இருந்தா டிவியை போட்டு சன் டிவியில் எம்ஜிஆர் படமா போட்டு பார்க்க வேண்டியதானே?
டிவியை போட்டு பார்க்கவா?
ஆ,
அந்த காலம் டிவி கிடையாது.
அப்போ டேப்பு கடை போட்டு சீர்காழி கோவிந்தராஜன் பாட்டா கேட்க வேண்டியதானே?
அப்போ டிவி இல்லை, டேப்பர் கார்டு இல்லை, லேப்டாப் இல்லை, டச்சு மொபைல் ஃபோன் இல்லை, பட்டன் செல்லு கூட கிடையாது, தந்தியும் கிடையாது.
டிவி கிடையாதோ? ஆ ஆ கிடையாது. பூரா பைத்தியார போய் காலம் அந்த காலம்.
அப்பந்தானே நீ பிறந்த.
நான் அந்த பைத்தியார போய் காலம் தான் பிறந்தேன். பைத்தியார பையன் அந்த காலம் ஒரு பைத்தியார போய் காலம், சரிதானே?
ஆமா, விவரம் தெரியாத காலம், ஒன்றும் தெரியாத காலம்.
ஆ பைத்தியா இருக்கணுமா?
இப்போ இப்போ
ஆ
ஆ
டிவி வந்தது தான் நேரம்.
சரி.
ஆமா.
ஆறு மணியிலிருந்து
அடே அப்பா,
ஆ
நைட்டு பதினோரு மணி வரைக்கும் ஒரே நாடகம்தான்.
அதானே கேட்டேன்.
ஆறு மணிக்கு உட்கார்ந்தான்னா சன் டிவியில ராமாயணத்துல இருந்து கடைசி நாடகம் வரைக்கும் பார்க்காங்க.
சரி. ஆமா ஆமா, ராமாயணத்துல இருந்து கீமையானம் வரைக்கும் பார்ப்பாங்க.
பிறகு
பார்க்காங்க
அதானே கேட்டேன்.
சன் டிவியில நாடகம்,
பார்க்காங்க.
ஆமா.
விஜய் டிவியில நாடகம், ஜீ தமிழ்ல நாடகம், கலர்ஸ் டிவியில நாடகம், எதுல பார்த்தாலும் ஒரே நாடகம்தான்.
சரி. நாடகம், ஆமா. என் வீட்டில் என் வீட்டில் என் வீட்டுக்காரி இருக்கா,
இதுல விளம்பரம் போட்டா இதுல பாப்பா.
மாற்றி மாற்றி டீ பார்த்துக்கிட்டே இருப்பா.
ஆ
நானும் வேலைக்கு போயிட்டு போவேன்.
ஆ
ஏமா கொஞ்சம் சோறு வச்சு கூட போகிறோம், அங்கே இந்த இது போடட்டாங்க,
ஆ
விளம்பரம் போடட்டும்.
விளம்பரம் போட்டப்புறம் வச்சு தரேன்.
ஆமாம்.
அப்படியே பாருங்க, விளம்பரம் முடிஞ்ச உடனே கொஞ்சம் போகிறேன், அடுத்தாப்புல ஒரு விளம்பரம் முக்கியமான கட்டம்
சரி, வரட்டும் வரட்டும். இப்போ என்ன அவசரம், இப்போ தானே வந்திருக்கே, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படிம்பா.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா எனக்கு ரொம்ப சங்கடமாகி போச்சு.
சரி. ஆ, கோவம் வந்துருமில்ல பிறகு.
நான் பார்த்தேன், கோபம் கடுமையாக வந்துருச்சு.
ஆ சரி.
நான் சொன்னேன், இங்கரு நீ என்ன இப்படி கவனிக்காம இருக்கிறதுனால உன் முன்னால இப்ப நாட்டுக்கு நின்று சேர்த்துருவோம்னே.
ஆ ஆமாம். எனக்கு நான் வந்த நேரத்துக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்க, கஞ்சி கொடுக்க மாட்டேங்க, காப்பி கொடுக்க மாட்டேங்க, நான் நாட்டுக்குன்னு சாப்பிட்றோம்னு சொன்னீங்களோ?
ஆ
ஆச்சி அப்போ டிவியை உடனே ஆஃப் பண்ணியிருப்பாள.
ஆ பண்ணாளா அந்த கதையை கேப்ப
ஆ என்ன?
பிற
நாட்டுக்கு நிக்கணும்னு சொன்ன உடனே இங்க இருங்க, நீங்க நிக்கவே நிக்கிய, ஆனா டி டிவியை மறைக்காம அங்கிட்டு ஓரமா போய் நின்னுங்க.
ஆ என்ன? ஆமாம், நாண்டுக்கிட்டு போய் நாண்டுக்கிட்டுங்க. சரிதானே?
எப்படி பொம்பளை கேட்டுக்கோங்க.
நான் கூட ஆச்சி உன் மேல உள்ள பாசத்துல டிவி ஆஃப் பண்ணியிருப்பா போலுக்குன்னு பார்த்தேன்.
ஆ ஆ பண்ணுவாளங்கோ.
அவ நிக்கத நிக்க டிவியை மறைக்காம நாண்டுக்கு நில்லுன்னு இருக்கா.
அதுதான் டிவியை மறையாம நீ அங்கிட்டு ஓரமா போய் நாட்டுக்கு நின்னுங்க.
ஆச்சி கிடைக்க நீ கொடுத்துலாம் வச்சிருக்கணும் தாத்தா.
என்னது
ஆச்சி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்படியா?
அதாவது பரவாயில்ல.
கொல்ல ஆ கொல்லதுக்கு திட்டம் போடுறவளை கொடுத்து வச்சிருக்கணுமா?
ஆ அதானே, சரிதானே?
அதானே கேட்டேன்.
அப்ப இந்த டிவி வந்ததுல இருந்து நாடகம் இவ்வளவு அழகா போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
அதாவது பரவாயில்ல. இந்த செல்லு வந்துச்சே, செல்லு,
ஆ
ஆ
இந்த செல்லை பார்க்கும்போது எனக்கு வயிற்றுச்சலாக இருக்குது.
ஏன் தாத்தா
இருக்கும்ல.
என் வீட்டுக்காரி என் வீட்டுக்காரி அறுபத்தஞ்சி வயசு ஆகுது.
ஆ சரி
டச்சு செல்லு வேணும்னு கேட்டா.
உன் வீட்டுக்காரிக்கு அறுபத்தஞ்சுன்னா உனக்கு எத்தனை?
சரி
எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது.
குறையாத்தான்.
சரி. ஆ
ஆமாம், ஆளை பார்த்தா அப்படி தெரியாது, வயசு மாதிரி தெரியாது.
ம்
அது தெரியாது.
ஆமா, இருபத்தி மூணு வயசு மாதிரி இருக்கு.
ஆனால் வயசு எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது.
ஆ
நான் யோகா ரொம்ப செய்வேன், அதனால இளமையாக இருக்கேன்.
சரி. ஆ சரிதானே.
ஆ டச்சு செல்லு கேட்டேன் என் பொண்டாட்டி, அறுபத்தஞ்சி வயசு ஆகுது உனக்கு, இதுவும் எதுக்கு டச்சு செல்லு அப்படின்னேன்.
என்னஞ்சேரு? ஆ சரி.
எனக்கு கண்டிப்பாக வேணும்னா நான் இருபதனாயிரம் ரூபா செலவு பண்ணி ஒரு டச்சு செல், சாம்சங் செல் வாங்கி கொடுத்தேன்.
ஆ சரி. சரிதானே.
வாங்கி கொடுத்துட்டு இந்த மாதிரி வில்லுக்கு வந்த இடத்துல சரி நம்ம பொண்டாட்டி ஒரு செல்லு வாங்கி கொடுத்துருக்கோம், நம்ம ஒரு ஃபோனை போடுவோம் அப்படின்னு ஒரு நாள் ஃபோனை போட்டேன் என் பொண்டாட்டிக்கு.
ஆ சரி. ஆமா. சரி. ஆ ஆ
நான் ஃபோனு போடும்போது அந்த செல்லு சொல்லுது, நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய வாடிக்கையாளர் வேற ஒருத்தங்கிட்ட தொடர்பில் இருக்கா அப்படின்னு.
ஆமா. சரி.
ஐயா, நமக்கு தெரியாமல் இந்த காரியம் எவ்வளோ நாள் நடந்துக்கிட்டு இருந்திருக்கு, செல்லு சொல்லிட்டு அப்படின்னு உடனே என் பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
போ, கொஞ்சமாவது உனக்கு கூறு இருக்காயா?
என்ன என்ன கூறு இல்லை, அடுத்தவங்க கூட தொடர்பு இருக்கவங்களாம் வச்சுக்கிட்டு வாழ முடியுமா நம்ம?
ஏன் அடுத்தவன் கூட தொடர்புல இருக்கான்னா உன் வீட்டுக்கார அம்மா எங்க ஆச்சி உன் பிள்ளைகிட்ட பேசும்போது நீ ஃபோன் போட்டாலும் அப்படித்தான் சொல்லும்.
ஆ ஆ சரி அப்படிதான் சொல்லுமோ?
உன் மகன்கிட்ட ஃபோன் பேசும்போது நீ ஃபோன் போட்டாலும் அப்படித்தான் சொல்லும்.
ஆ
உன் பேரங்கிட்ட பேசும்போது நீ ஃபோன் போட்டாலும் அப்படித்தான் சொல்லும்.
நான் விவரம் இல்லாமல் அவசர அவசரப்பட்டு இப்போ டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
அதான் இப்போ கஞ்சிக்கு வெளி இல்லாமல் கடையில் சாப்பிடுதியோ போ.
இப்போ த கஞ்சிமெலாம் தண்ணிமெலாம் ரோட்டில் அலையுது. என்ன செய்ய முடியும்?
ம் அப்போ இந்த செல்போனு இந்த டிவி வந்ததுக்கு பிறகு கதையெல்லாம் மாறி போச்சு.
எதாக இருந்தாலும் விவரமாக தெரிஞ்சு செய்யணும். மாறி போச்சு.
ஆ அந்த காலத்தில் இந்த டிவி, டேப் ரெக்கார்டு, லேப்டாப் இதெல்லாம் கிடையாது பாரு.
அப்போ ஒன்றும் கிடையாது. ஆமாம்,
பார்வதி சிவபெருமானோடு கண்டிப்பாக நான் படியிழக்க உங்க கூட வந்தே தீருவேம்னா.
அப்புறம் பிடியாத பிடிக்கா.
அப்போ இறைவன் சொன்னார், நான் உலகத்தை ஒரு விதமாக படைத்திருக்கிறேன் பார்வதி.
ஆ பட ஆ பார்வதி.
உலகத்திலே உள்ள மானிட மக்களை எல்லாம் நான் பலவிதமாக படைத்திருக்கிறேன்.
ஆ பலவிதம் என்றால் எப்படி பகவானே?
ஒருவரை கூனாக படைத்திருப்பேன், இன்னும் ஒருவரை குருடாக படைத்திருப்பேன்.
ஆ படைச்சிருப்பேன்.
கூன், குருடு, செவிடு, பேடு, நொண்டி, மூக்கரை.
ஆ மூக்கரை.
குழந்தை உள்ளவர்கள், குழந்தை இல்லாத பேர்கள்.
ஆ இல்லாத பேர்கள்.
ஒரு ஆளுக்கு இந்த உலகத்திலே பெரிய ஒரு வசதியை கொடுத்திருப்பேன்.
ஆ ஆ கொடுத்துருப்பேன்.
ஆனால் அங்குதான் ஒரு குழந்தை செல்வம் இருக்காது.
ஆ இருக்காது பார்வதி.
இன்னும் ஒருவருக்கு குடிக்க உப்பில்லா கூழ் இருக்காது பார்வதி.
ஆ பார்வதி.
அவர்களுக்கு ஒரு கோட்டை பொட்டப்புள்ள கொடுத்திருப்பேன்.
ஒரு கோட்டைனா எவ்வளவு?
இருபத்தி ஒன்னு.
அடேப்ப ஆண்டவன் கொடுக்காம கொடுக்காமன்ட்டு.
அந்த காலத்துல இந்த கோட்டை கணக்கு சொல்லுவாங்க, கா கோட்டை, அரை கோட்டை, முக்கா கோட்டை.
ஆ அரைக்கோட்டை. ஆமா, அவர் முழு கோட்டி.
எங்க தாத்தா முழு கோட்டி.
நான் தினம் நான் தினம் ரெண்டு வேட்டியை கிழிச்சிட்டாலே
அந்த காலத்தில் இந்த மாதிரி ஆஸ்பத்திரி கிடையாது, குடும்ப கட்டுப்பாடு கிடையாது.
ஆ இல்லை இல்லை
ஆண்டவன் கொடுக்காம கொடுக்காமன்னு சொல்லி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பிள்ளை பெற்றிருக்காங்க.
சரி,
அந்த காலத்துல
அதேதான்.
ஆ
ஆ
பிள்ளைகளைத்தான் பெரியவர்கள் எல்லாம் பெரிய சொத்தா நினைச்சாங்க.
அதேதான்.
இப்பந்தான் நம்ம மண்ணு வாங்கணும், மனை வாங்கணும், பொண்ணு வாங்கணும், பொருள் வாங்கணும் நம்ம ஆசைப்படுதோம்.
ஆமா
ஆனா அந்த காலத்திலே பத்து பிள்ளைகளை கொடுத்து பத்து பிள்ளைகளை கட்டி கொடுத்து இனப்பந்தமா கூடி எல்லா மக்களும் கூடி வாழணும்னு ஆசைப்பட்டாங்க அப்போ.
ஆமா, குடும்பத்தை பெருக்கியிருக்காங்க.
ஆமா, இப்போ வீட்டுக்கு வரக்கூடிய மருமகா கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாலே எப்படி கேட்கா?
ஆ ஆ ஆ
மாமியா மாமனார் இல்லாத மாப்பிள்ளை வேணும்னு கேட்கா.
கண்டிப்பா வேணும்ல.
அப்ப மாப்பிள்ளை என்ன வானத்துல இருந்து பொத்துனா விழுவாரு?
அதானே,
மாமியா மாமனார் இல்லாத மாப்பிள்ளை வேணும்னா.
மாமனார் மாமியார் இருந்தா தான் மாப்பிள்ளை கிடைக்கும்.
ஆமா ஆமா
ஆ
அப்போ இப்போ இப்படி இருக்கு.
சரி.
அப்போ இனப்பந்தமா கூடி வாழணும், பத்து பிள்ளைகளை கட்டி கொடுத்து இனப்பந்தமா கூடி ஒத்துமையா வாழ்ந்தாங்க.
ஆமையா.
அப்போ இந்த பார்வதிதேவி, நான் உலகத்துல இப்படியெல்லாம் படைச்சிருப்பேன், நீ பெண்ணா பிறந்தவா, ஏழை மனம் கொண்டவா, சக்தி என் மனதும் இரக்க குணமுடையது.
என்ன ஆ கொண்டவள், ஆ படைத்தது
அவருக்கு என்ன ஆச்சு, இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டேன்.
சரிதானே, இருக்க மாட்டேன்.
கைலாசத்துல இரு ஆண்டவே, நான் போயிட்டு வரேன்.
வாரேனம்மா.
இறைவா கண்டிப்பா இன்னைக்கு உங்க கூட நான் வரத்தான் போறேன்.
ஆ ஆ கண்டிப்பா வருவேன்.
சரி பார்வதி, அப்படின்னா ஒண்ணு செய்வோம்.
ஆ ஆ என்ன
என் கூட வரும்போது வாயை திறக்க மாட்டேன், மறுவார்த்தை பேச மாட்டேன் என்று உங்க அண்ணனாகிய கோபால கண்ணன் மீது ஆணையிட்டு கொடுத்த என் கூட நீ வரலாம்.
என்று? ஆமா ஆ சரி, ஆமா
Parvathi பார்த்தா, இவ்வளவுதானா? எங்க அண்ணன் கோபால கண்ணை மேல சத்தியமா நான் வாயை திறக்க மாட்டேன், மறுவார்த்தை பேச மாட்டேன் என்றார்.
ஆமா என்றால்
ஆணையிட்டு கொடுத்து வாப்போட்டு சட்டங்களை வாங்கி பகவானும் பார்வதாதேவியும் எப்படி படியிழக்க வருகிறார்கள்?
வாங்கி கொண்டு என்ன ஐயா எப்படி
நாளை நல்ல தினைய கொண்டு நாடு எங்கோ வருவாரா, உரிய நல்ல தினையை கொண்டு
வருவாரா
கொண்டு
உலகமெல்லாம் வருவாரா, மறக்க நல்ல தினைய கொண்டு
வருவாரா
கொண்டு வருவாரா
மாநிலமோ வருவாரா, ஆளாக்கி தினைய கொண்டு தினைய
வருவாரா
தினைய கொண்டு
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 தும் தகஜும் தகஜும் தகஜும்
ஏ ஆ
இந்த அகிலம் எல்லாம் வருவார் வருவார்.
வருவாரா வருவாரா.
கொண்டு
ஆளாக்கி தினைய கொண்டு
ஏ வருவாரோ
அப்பம்படி இழந்து முடிப்பாராய்.
முடிப்பாரா
பகவானும் பார்வதியும் ஆண்டவேனார் இடமதில
பார்வதியும்
மதில
ஆதிசக்தி ஏது சொல்வாய்,
சொல்வா
ஏது சொல்வா
களைப்பாக இருக்குதையா இருக்குதையா,
யா இருக்குதையா
ஐயோ ஏ
இளைப்பாரி போக வேணும் போக வேணும்.
போக வேணும்
ஏ
இருக்குதையா.
போக வேண்டும் போக வேண்டும். ஏ
ஆண்டவா பரம்பொருளே, ஈரேழு உலகமெல்லாம் நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து படி இழந்து முடித்து விட்டோம்.
ஐயா ஆமா
களைப்பாக இருக்கு, கொஞ்ச நேரம் இளைப்பாரி விட்டு நம்ம கைலாசத்துக்கு போவோமா?
ஆமா போமா.
ஆட்டமென்று சம்மதித்து வரக்கூடிய வழியிலே ஒரு ஆல விருட்சகத்தை கண்டார்கள்.
சரி, கண்டார்கள்.
ஆல விருட்சகத்தின் அடியிலே பார்வதா தேவி சென்று அமர்ந்திருக்க கீழே பத்து ஆடு மாடுகள் மேய்ந்து கொண்டிருந்தது.
ஆமா இருந்தது.
அப்ப இந்த ஆடு மாடுகளுக்கு கொலைகொப்பு வேணும் என்று சொல்லி மரத்துக்கு மேல ஒரு சின்னஞ்சிறிய பாலகை, பத்து வயசு இருக்கும் ஒரு சின்ன தம்பி, அண்ணா இருக்கான் பாரு ஒரு தம்பி, அத மாதிரி ஒரு பையன் முனிக்கொப்பில் உட்கார்ந்து அடிக்கொப்பையே வெட்டி கொண்டிருந்தான்.
ஆமா சரி, ஆமா ஆமா சரி, ஆமையா.
அவன் விடலை, சில காரியம் படலை.
ஆ அதேதான் அதேதான்.
நல்ல நிலக்கடலை.
அப்போ முனிக்கொப்புல உட்கார்ந்து அடிக்கொப்பை வெட்டுன உடனே பார்வதி பார்த்தா, ஐயையோ, புத்தி இல்லாத பிள்ளை, அறிவில்லாத பாலகன் முனி கொப்புல உட்கார்ந்துலாம் இவன் அடிக்கொப்பை வெட்டி கொண்டிருக்கிறான்.
என்னாச்சு? என்ன என்ன அடியாத பாலகன் ஆமையா
இவன் கீழே விழுந்தா பித்தவளுக்கு பிள்ளையா போய் சேர மாட்டான், தரையிலே விழுந்தா இவன் தவிடுபடி ஆகி விடுவானே.
ஆமையா ஆமா.
அப்படி என்று சொல்லி அந்த ஆதிபராசக்தி ஆண்டவனை அழைத்து, ஏ ஆண்டவா, அதோ பாருங்க, சின்ன பையன் முனிக்கொப்புல உட்கார்ந்து அடிக்கொப்பை வெட்டுதான், நீங்க போய் இப்பமே பிள்ளைக்கு உயிரை கொடுத்து காப்பாத்தி கொண்டு வாங்க.
ஆமா. என்ன சொல்லுகிறாய்? என்ன? ஆ ஆ வெட்டுதான். இந்த ஆரம்பிச்சிட்ட பாத்தியா?
ஏய் பார்வதி, என் கூட வரும்போது என்ன வார்த்தை சொன்ன?
என்ன? அங்க வெட்டுதான் இங்க வெட்டுதானா?
வாயை திறக்க மாட்டேன், மறுவார்த்தை பேச மாட்டேன் என்று சொன்ன அல்லவா?
ஆமா சொன்னேன்.
இப்போ இந்த பிள்ளைய போய் காப்பாத்தினா என்னால முடியாது, அதுக்குத்தான் உன்னை வேண்டாம்னு சொன்னேன்.
ஆ முடியாது, கேட்க மாட்டேங்க.
நீ பிடிவாதமா என் கூட வாரேன்னு சொன்னதுனால உன்னை அழைத்து வந்தேன்.
ஆமா.
ஏ ஆண்டவா, கண்ணுக்கு முன்னால இப்படி ஒரு தவறு நடக்கும்போது நம்ம பார்த்து விட்டு போகலாமா?
என்ன? நம்ம பார்க்கலாமா?
அதனால நீங்க கண்டிப்பா பிள்ளைய காப்பாத்தணும், இல்லைன்னா உங்க பின்னால வரமாட்டேன்னா.
வரமாட்டேன் ஐயா.
அப்ப சிவன் சொன்னார், சரி பார்வதி, நீ சொன்னதை போலவே இருக்கட்டும்.
எப்படி? என்ன? ஆ
அவன் எப்படி வெட்டு முடிந்து கீழத்தான் விழ போறான்.
ஆ விழுவான்.
அவன் கீழே விழும்போது என்னை பத்தா அம்மான்னு சொல்லி விழுந்தா பார்வதி நீ காப்பாத்து, என்னை பத்தா அப்பான்னு சொல்லி விழுந்தா ஆண்டவன் நான் போய் காப்பாத்துதேன்.
என்ன? ஆ காப்பாத்தி. எத்தனை காப்பி நாளும் ஆத்துவேன்.
நீ நல்லா ஆத்துவ காப்பி
நான் போட்ட காப்பியை நீ குடிச்சு பார்க்கணும்.
ஆ நீர் போட்டு காப்பி போட்டேன்னா எவ்வளோ சீனி போட்டாலும் இனிக்கவே செய்யாது.
சீனி.
சீனியும் போட வேண்டாம், தேயிலையும் போட வேண்டாம், தூளும் போட வேண்டாம், பாலும் ஊற்ற வேண்டாம்.
ஆ
அந்த மாணிக்கு தண்ணியை ஊற்றி
அப்ப எச்சுட்ட நீ
சரி,
சுட வச்சு போட்டு கொடுத்தோம்னா எப்படி இருக்குமுங்க?
தேயிலை போடாமல் எப்படி கடுண்டி ஆகும்?
ஆ
ஆ தேயிலை போட்டால் தானே கடுண்டி.
அது
ஐயோ கை ராஜியா, கையினுடைய
ஆ ராசியா.
நீ நீ மாவாட்டின மாதிரி தான் இருக்கும் அப்போ காப்பி.
மனம். ஓ அது வேறையா? ஆ
இடது கைட்ட மாவாட்டி வித்த பத்தியா, அப்படித்தான் இருக்கும்.
அப்படியா? சரி, நீ குடிக்காதா இருந்தா குடி, குடிக்காட்ட பேசாம இரு.
ரெண்டு பேர்களுமே பேசி முடித்தார்கள்.
சரி,
அம்மான விழுந்தா நீ காப்பாத்த, அப்பான விழுந்தா நான் காப்பாத்துகிறேன் அப்படின்னு ரெண்டு பேர்களுமே பேசி முடித்தார்கள்.
காப்பாத்துதேன். ஆஹா
பாலகன் வெட்டு முடிந்தான்.
சரி.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி கட்ட ஓங்கி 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 வெட்டினான் பாத்தியா?
ஆ கட்ட. ஆமா.
ஏ பாவி கீழே விழுந்தானே, என்னை பத்தா அம்மான்னு சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா என்னை பத்தா அப்பான்னு சொல்லியிருக்கலாம்.
என்ன சொல்லலாம்? நான் சொல்லியிருக்கலாம்.
அம்மானும் சொல்லல, அப்பானும் சொல்லல, அப்ப அவன் என்னதான் சொல்லியிருப்பான்?
நான் சொல்லல. அத்தனையும் விட்டு விட்டு எத்தனையும் சொன்னா? நம்பரா சொன்னா?
ஆடியன்ஸ் நீங்களே சொல்லுங்க.
இல்ல நம்பரா சொன்னாங்க.
ஆமாம், ஆடியன்ஸ் நீங்களே சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ ஆ
அந்த பையன் கீழே விழும்போது அப்பான்னு சொல்லலை,
அப்ப யாரும் சரியா கதையை கவனிக்கலன்னு அர்த்தம்.
சரி.
அம்மான்னு சொல்லலை.
ஆ
அந்த பையன் கீழே விழும்போது என்ன சொல்லியிருப்பான்?
என்ன இருக்குன்னா வேற
ஒருவேளை ஈன்னு விழுந்துப்பானோ?
விழுந்த
கதை.
அதான் ஈக்குன்னு சொன்னால் ஒன்றும் காப்பாற்ற முடியாது.
இருக்குன்னு சொன்னான்னு ஐயோ கதை மாறி போகும், காப்பாற்ற முடியாது வேற.
ஆ
சரி, இருக்குன்னா என்ன ஆகும்?
அம்மானும் சொல்லல, அப்பான்னு சொல்லல, அப்ப வேற என்னதாம்பியா சொல்லியிருப்பான்?
அப்போ கீழே விழும்போது என்னதான் சொல்லியிருப்பான்?
ஆ
தம்பி மைனினா உன் வீட்டுக்காரியா போறா?
ஆ ஆ செல்லில் பாருங்க, உடனே வரும். நெட்டில் பாருங்க வரும்.
நெட்டில் பார்த்தா நாறு தான் வரும்.
ஆ வராதோ?
இப்போ யாருக்கும் தெரியலையே.
ஆ
சொன்னா இரநூறு
நீங்க சரியா சொன்னா எங்க தாத்தா நூறுரூவா தருவாரு.
இருநூறு ரூபா பரிசளிக்கப்படும். தக்க பதில் சொன்னால்
மோதிரம் கழுத்து போட்டோம், மோதிரம்.
மோதிரம் உங்களுக்கு பிரயோசனப்படாது.
சரியா சொல்லிட்டாங்க.
ஆ
ஆ அப்படியா? அப்போ கரெக்டு தான், கரெக்டு. பரவாயில்ல, எல்லாரும் கவனமா கேட்டிருக்காங்க.
அப்பா அப்போ இரநூறுவா கொடுங்க.
இரநூறுவா கொடுக்கணுமோ?
சரி, அடுத்த வருஷம் வரும்போது சில்லறை மாற்றி கொண்டு வரோன்னே.
ஆ அப்படியா? இல்லை உங்க
இல்லைன்னா உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, அக்கௌண்ட்டில் போட்டு விடுத.
ஆமாம், நம்பர் கொடுங்க.
ஆ இப்போ நான் கையில் கொடுத்தா நீங்கள் செலவு பண்ணிட்டு போயிடுவீங்க.
ஆமாம், பிறகு ம்
ஆமாம்
அப்போ பாலகன் அம்மா வென்றும் சொல்லவில்லை, அப்பா வென்றும் சொல்லவில்லை, நான் செத்தேனே.
சரி, அதுதானே கேட்டேன்.
மேலிருந்து கீழே விழும்போது அவயம் போட்டு செத்தேம்னு விழுந்தான் பாரு, செதறி போனா செத்தே போனா.
ஆமா, செத்தே போனா.
அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, அவன் அவன் வாழ்க்கை அவன் அவன் வாயில் இருக்கான்.
என்ன அது என்ன அப்படி?
ஆ
வாயில் என்ன இருக்கு?
அது என்ன
வாயில் என்ன ரோடா போடுவாங்க?
ரோட்டை கொண்டு போட்டாமில்ல.
அவன் அவன் வாழ்க்கை அவன் அவன் வாயிலன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ, நாமளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அதைத்தான் இறைவன் நாமளுக்கு வாழ்க்கையாக கொடுப்பார்.
என்ன ஆ ஆமைய
அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம நல்லா இருப்போம்.
சரி,
ஆ
ஆமாம்
ஆமா
அடுத்தவன் கெட்டு போயிடணும், நாசமா போயிடணும்,
ஆ சரி
ஆமாம்.
நமக்கு ஒரு கண்ணு போயிட்டு அவனுக்கு ரெண்டு கண்ணு போயிடும்னு நினைக்க கூடாது.
அப்படின்னு நினைக்க கூடாது.
நமக்கு ஒரு கண்ணு போயிட்டு அவனுக்காவது ரெண்டு கண்ணு நல்லா இருக்கட்டுமே, அவனாவது சந்தோஷமா இருக்கட்டும்னு நினைக்கணும்.
ஆ நல்லா இருக்கட்டும்,
அப்பந்தான் ஆண்டவன் நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பார்.
அதே தான்.
அப்போ நம்ம என்ன போல வாழ்க்கை இருக்குமோ?
அம்மா
என் மனசுல போல என் குழந்தையா என்னமா இருக்கு.
அப்படியா?
ஆனால் என் குழந்தையா வரவே மாட்டேன் என் வீட்டுக்கு.
நாளைக்கு பாட்டை முடிச்சிட்டு நாளைக்கு பாட்டை முடிச்சிட்டு நீர் போயிட்டு வர சந்தோஷமா.
ஆ குழந்தையா வீட்டுக்கா?
ஆ போகிறோம்.
சரி, அதான் கேட்கேன்.
உண்மை யாரும் வேண்டாமுங்க. ஆ கொழுந்தியா.
போகலாம் போகலாம்.
ஆ
குழந்தையா வீட்டுக்கு போத்தான் செய்யலாம்.
சரி, நல்லா ரொம்ப.
என் பொண்டாட்டி விட மாட்டுக்கா.
ஆமா, உனக்கு மாலை போட்டு அனுப்பி வைப்பா.
ஆமாம்
குழந்தையா வீட்டுக்கு எதுக்கு போக போகிறேன்?
ஆ
ஆ சரி,
என் செவலப்பாடி வெளிநாட்டில் இருக்காரு. வாரத்துக்கு ரெண்டு வாட்டி போய் அரிசி பருப்பு வாங்கி போட்டு வர வேண்டாமா?
அங்கே வேற அந்த பையங்க வாங்கி போட மாட்டான், அவர் மகன்.
வாங்கி போட்டு வாங்க போனேன். பையனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆ இல்லையோ?
ஆ
அப்போ நீர் போயிட்டு வாங்கி போட்டு வரோம்.
அதான்
ஆ
ம்
கூறுகட்ட மாடு ஏழு கட்டு வைக்க தின்னுச்சான்.
கூட ரெண்டு ரெண்டு தின்னுச்சு இல்லை.
என்ன? சரி,
ஆ ஆமாம்
நீ இருக்க பாரு, பொண்டாட்டி இருக்காள வீட்டுல, குழந்தைய வீட்டுக்கு போன உடனே கொஞ்சுவாளோ?
அதாவது குழந்தாலும் நம்ம பார்க்காம யார் பார்க்க முடியும்?
ஆ முடியாதுல்ல.
அடுத்த ஆள் பார்ப்பாங்களா?
நீ பார்த்த வரைக்கும் போதும்.
ஆ
ஆமாம், பட்டினி கருப்பு பட்டினி கருப்பாய் பாவனாசம் போனாலும் பதினெட்டு வழியும் ஒன்றா போனச்சான். அந்த கதை போல உங்கள் கதையாக இருக்குது.
எதுக்கு போச்சு?
இவர் அரிசி பருப்பு வாங்க போக்க போயிருக்காரு.
அதுதானே கேட்டேன்.
ம்
அப்போ அவன் செத்தேம்னு விழுந்தான், செத்து போனான்னு சொன்னா நம்ம இப்போ கள்ளத்து கீழே விழுதோம்னு வைங்களேன், அம்மான்னு சொல்லிடணும், இல்லை அப்பான்னு விழுந்துடணும்.
சரி ஆ சரி ஆ சொல்லணும். சரிதான்,
நான் செத்தேம்னா அப்புறம் நமக்கு அதான் கிடைக்கும்.
அதே தான் அதே தான்.
நம்ம சொல்லுகிற வார்த்தை வந்து பலிக்குமா.
ஆமாம்.
அம்மா.
அதனால நம்ம வார்த்தைகளை வந்து அலங்கார வார்த்தையோ அசிங்கமான வார்த்தையோ ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை ஒரு மனிதனை உயர்த்தவும் செய்யும், அதே வார்த்தை ஒரு மனிதனை தாழ்த்தவும் செய்யும்.
சரி. ஆ. ஆமா. சரி.
வார்த்தையை வந்து கவனமா பேசணுமா.
ஒரு